Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்பொழுதெல்லாம் உழைக்க வேண்டும். அந்த உழைப்பு என்பது இரவு பகல் பாராமல் இருக்கிறது. நிறைய இளைஞர்கள் இரவில் வேலை செய்கிறீர்கள், பகலில் வந்து தூங்க மாட்டேன் என்கிறீர்கள். இரவில் வேலை செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக வேலை முடித்து வந்தவுடன் குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் ஆழ்ந்த உறக்கத்தை நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் உங்கள் உடல் உஷ்ணமாகி மலச்சிக்கல் ஏற்பட்டு செரிமானமின்மை ஏற்பட்டு சர்க்கரை நோய் வர ஆரம்பித்து இதய நோய் வர ஆரம்பித்து ஒவ்வொரு நோயாக வரிசை கட்டி நிற்கும். நோய்களற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலில் உங்களுக்கு நல்ல உறக்கம் தேவை. இந்த உறக்கத்தை கொடுப்பதற்கு எளிமையான வழி இருக்கிறது. உறக்கம் வரவில்லை என்பதற்காக மாத்திரை போட வேண்டாம். உறக்கம் வரவில்லை என்பதற்காக ஜாதிக்காய் இருக்கிறது. இந்த ஜாதிக்காயை வாங்கி அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அரைத்து வைத்துக்கொண்டு ஒரு கால் தேக்கரண்டி அந்த ஜாதிக்காயோடு கால் தேக்கரண்டி ஜாதிக்காய் பவுடரோடு ஒரு இரண்டு சிட்டிகை மஞ்சள் கலந்து ஒரு ஏலக்காய் போட்டு பாலில் கொதிக்க வைத்து இரவு அல்லது பகலில் படுக்கும் பொழுது, இரவு வேலை செய்துவிட்டு பகலில் வந்து தூங்குபவர்கள் அல்லது இரவு தூங்குபவர்கள் உறக்கத்திற்கு ஒரு பதினைந்து நிமிடம் முன்பாக இதை குடித்துவிட்டு படுத்தால் நல்ல உறக்கம் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல உறக்கம் கிடைக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.